கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. மக்களே, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம் அத்தை. நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம் மக்களே. விருந்தெல்லாம் எப்படி போச்சு?
அத்தை, விருந்துன்னு மாமா நிறைய சாப்பாடு கொடுத்து என்னை ரொம்ப குண்டாக்கி விட்டுட்டாங்க பாருங்க. எனக்கு தொப்பையெல்லாம் தள்ளிட்டு நிக்குது.
இங்கன்னா சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு தப்பிச்சிருவேன். ஆனால் அங்கே தப்பிக்க முடியாதுல்ல. ஆமாம் அத்தை, அங்கே வந்து நல்லா மாட்டிக்கிட்டாங்க. அப்பா கிட்ட சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் எஸ்கியூஸ் கேட்கவே முடியாது, ஒத்துக்கவே மாட்டாங்க. நல்லா மாட்டினியா?
ஆமா, உங்களுக்கு இதுல ஒரு ஆனந்தம் பாத்தீங்களாமா?
சரி மக்களே, உள்ளே போங்க, உள்ளே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. ஆ சரி அத்தை.
ஆ சரிம்மா. ரித்தி காலையிலே போயிட்டாளோ?
ஆமாம் மக்களே.
ம் சரி அத்தை. ஆப்ரேஷனும் போகிறதுக்கு முன்னாலே ரித்தி வந்துருவா. அவள் ஃபேஸை ஒருக்கா பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணலையே. என்னைக்கும் இந்த டைமுக்கு வந்துருவாளே, ஆனால் இன்னைக்கும் இவ்வளோ லேட் ஆக்குறா? ஒருவேளை வரமாட்டாளோ? வரலைன்னா காலையிலே கால் பண்ணியிருப்பாளே. சரி, கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணலாம், இன்னும் அரை மணி நேரம் இருக்கலாம்.
May come in?
அடடா, இவளா வந்து கடுப்பு கிளப்புவாளே.
May come in?
Yes, come in come in. Ah yes Sathya, சொல்லு.
ஆ சூர்யா, அது அது எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது?
நார்மலாக தான் இருக்குது. இது எதுக்கு என்கிட்ட கேட்குற?
ஒன்றும் இல்லை சூர்யா, இங்கே ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் கேஷுவலாக ட்ரெஸ் பண்ண சொல்கிறாங்களா? எனக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் வேறு மாடர்னாக பண்ணுவேன். ஆனாலும் உனக்காக தான் சூர்யா நான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்.
எனக்காகவா? எனக்காக நீ எதுக்கு பண்ணணும்? இது எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் இருக்கக்கூடிய ரூல்ஸ் தானே. இதில் என்ன நீ எனக்காக பண்ணுறது? எனக்கு புரியலை.
ஆ அது அது ஒன்றும் இல்லை சூர்யா, அதுதான் நான் இப்போ சொல்ல வரேன். என்னென்னா, எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ண பிடிக்காது. ஆனால் உன்னோட ஹாஸ்பிட்டலில் மீன்ஸ் ஹாஸ்பிட்டலில் ரூல்ஸுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணுறேன். அதுதான் நான் அப்படி சொன்னேன்.
ஓ ஓகே ஓகே சரி. நீ இப்போ எதுக்கு அதெல்லாம் என்கிட்ட இருந்து சொல்லிட்டு இருக்க சத்யா? ஜெசிகா உனக்கு எந்த டாஸ்க் உனக்கு கொடுக்கலையா என்ன?
ஆ கொடுத்துருக்காங்க சூர்யா. ஆனாலும் நான் இங்கே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே உன்கிட்ட ஒழுங்காக பேச முடியலைல்ல, அதான் இன்றைக்கி உன்னை பார்த்து பேசலான்னு தான் வந்தேன். அதுவும் இல்லாமல் ஜெசிகா மேம் ஆப்ரேஷனுக்கு ஏதோ டைம் ஆயிட்டுன்னு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதனால தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேனா, அதான் உன்னை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
எனக்கும் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு ஆப்ரேஷன் இருக்குது சத்யா. நானும் அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நீ அப்போ முடிச்சுட்டு ஃப்ரீயாகு, அப்புறம் நான் வந்து பேசுகிறேன்.
சரி, எதுவும் முக்கியமான விஷயம் எதுவும் பேசணுமா என்ன?
என்ன சூர்யா நீ இப்படி கேட்குற? ஏதோ முக்கியமான விஷயமா இருந்தால் தான் உன்கிட்ட நான் பேசணுமா? நம்ம காலேஜ்லலாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்போம். ஆனால் நீ அப்போ பழகுற மாதிரி என்கிட்ட பழகலையே. இப்போ நீ ஒழுங்காக பேசக்கூட மாட்டேங்கிற.
உண்மைதான் சத்யா, ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல, உன்கிட்ட முன்னால மாதிரி பேசவே தோணலை. நீ ஏதோ ரொம்ப மாறின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
என்ன சூர்யா இப்படி சொல்கிற? நான் எங்கே மாறினேன்? நான் எப்பயும் போல தான் இருக்கேன்.
நீ என் ஃப்ரெண்டாக இருக்கிறனால தான் நான் இந்த மாதிரி ஓப்பனாக சொல்கிறேன், இல்லைனா உன்கிட்ட பேச கூட மாட்டேன்.
சரி சூர்யா, நான் உன்கிட்ட அப்புறமாவே வந்து பேசுகிறேன். நீ ஏதோ பிஸியில் ஏதோ பேசுகிற, எனக்கு புரியலை. சரி பை.
ம் பை. இந்த சத்யா கிட்ட என்னால் ஒழுங்காகவே பேசவே தோணலை. அவள் ஃபேஸை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாக தான் இருக்குது. இவ கேரக்டரில் ஏதோ ரொம்ப மாறின மாதிரி இருக்குது. காலேஜ் படிக்கிற டைம்லலாம் இவன் இந்த மாதிரி இருக்கவே மாட்டா. இப்போதான் ஏதோ ரொம்ப கிரிஞ்சாக மாறிட்டா. சரி, அவள் எந்தாலையும் போட்டு நம்ம ஆளை இன்னும் காணலையே. ஐயோ, இன்னும் கால் மணி நேரம் தானே இருக்கு.
May come in sir?
ஆஹா, நம்ம ஆள் வந்துட்டாடா. Yes, come in. இவ ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டே என்ன சாச்சிட்டாளே.
ஹலோ சார், என்ன அமைதியாக நிற்கிறீங்க?
அந்த அது அது ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு இன்னைக்கான டாஸ்க் நான் அந்த நான் அப்போமே மெயில் பண்ணிட்டேன்.
கெத்தாக சுற்றிட்டு இருந்து பேசாமல் இன்னைக்கு வார்த்தை என்ன இப்படி திணறுது? என்ன சார் காலையிலேயே கட்டிங் எதுவும் போட்டுட்டீங்களா என்ன? வார்த்தை இப்படி திணறுது?
கட்டிங்கா? சே சே, எனக்கு அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எல்லாம் கிடையாதும்மா. அது எனக்கு ஆப்ரேஷனுக்கு டைம் ஆகுதா, அதான் கொஞ்சம் கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, வேற எதுவும் இல்லை.
ஆப்ரேஷனுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்குதுல்ல சார், அப்போ எதுக்கு இப்படி திணறீங்க? பயப்படாமல் போங்க.
மவளே எல்லாம் நோட் பண்ணிட்டு வேணும் தான் லேட்டாக வந்திருக்கா பாரு. இருடி, உன்னை நான் எப்படி கவனிக்கிறேன்னு பாரு.
என்ன சார் என் ஃபேஸை பார்த்துட்டு இருந்தால் போதுமா? ஆப்ரேஷனுக்கு டைம் ஆகலையா? கிளம்புங்க. தெரியாமல் வாய் கொடுத்துட்டோமோ என்ன?
ஒன்றும் இல்லடி என் வெண்ணம் மவளே.
ஆ விடுங்க சூர்யா, இப்போ கத்தி ஊரை கூட்டுவேன்.
கூப்பிடுங்க மேடம், பார்த்துக்கலாம்.
விடுங்க சூர்யா, உங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு டைம் ஆகுதுல்ல, கிளம்புங்க.
உன் வாய் மட்டும்தான் என்னை கிளம்ப சொல்லுது, ஆனால் உன் மனசு என்னை கிளம்ப சொல்லலையே.
விடுங்க, கத்துவேன்.
கத்து பார்ப்போம்.
அப்புறம் எல்லாரும் வருவாங்க, வந்து உங்களை தான் எல்லாரும் தப்பாக பேசுவாங்க பாருங்க.
பேசினா பேசிட்டு போகட்டும், அதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன்.
விடுங்க சூர்யா.
அது என்னம்மா இப்போ மட்டும் மூஞ்சில பல்பரிற மாதிரி சிரிக்கிற? ஆ,
அது இந்த அது அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்.
எல்லாத்துக்கும் காரணமா? அடப்பாவி.
லூஸு, என்ன சொன்னாலும் தப்பு தப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது.
அட்லீஸ்ட் இப்போவா சிரிக்கிறியம்மா, அதுவே எனக்கு போதும். எப்போ பார்த்தாலும் மூஞ்ச உரு உருன்னு வச்சுக்க வேண்டியது.
ம் ம்
இதுக்கு ஒன்றும் உனக்கு குறைச்சல் இல்லை.
விடுங்க சூர்யா, உங்களுக்கு டைம் ஆகுது, இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்குது.
பாருடா, மேடம் டைம் எல்லாம் கரெக்டாக கணக்கு பார்த்து வச்சுருக்காங்க. இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது.
ஓஹோ, அந்த தைரியம் தானா?
Yes, of course. சரி மேடம், இப்போல்லாம் எதுக்கு டெய்லி ப்ளூ ட்ரெஸ் போட்டுட்டு வரீங்க?
அது எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, போட்டுட்டு வரேன். உங்களுக்கு என்ன?
ஆக அப்போ மேடம் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ப்ளூ கலர் போடலை, அப்படிதானே?
ஆமாம், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போட்டிருக்கேன்.
பொய் பொய் வாயெடுத்த பொய்.
நல்லா இருக்கா எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு?
ஆமாம், அழகா இருக்குது.
அவ்வளோதானா?
நீ ட்ரெஸ்ஸு தானே அழகா இருக்கான்னு கேட்டா இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு அழகா இருக்குதான்னு கேட்கலையே.
ஐயோ மக்கு மக்கு, நான் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு தான் கேட்டேன்.
இந்த ட்ரெஸ்ஸில் நீ அப்படியே தேவதை மாதிரி சூப்பராக இருக்க.
ஆஹா, அப்போ சார் எல்லாம் நோட் பண்ணுறீங்க, ஆனால் என்கிட்ட பேச மட்டும் மாட்டீங்க அப்படி தானே?
ஆமாம், பேச மாட்டேன். ஆனால் இனிமே பேசலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
யானோ?
அது நீ டெய்லி ப்ளூ ட்ரெஸ் போட்டு போட்டு என்னை இம்ப்ரெஸ் பண்ணிட்டியா, அதான் நான் இம்ப்ரெஸ் ஆகி உன்கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓஹோ அப்படி. அப்போ இம்ப்ரெஸ் ஆகலைன்னா என்கிட்ட பேச மாட்டீங்க. நாங்கள் ப்ளூ ட்ரெஸ் போட்டு உங்களை இம்ப்ரெஸ் பண்ணாதான் என்கிட்ட பேசுவீங்க அப்படி தானே?
ஆமாம், நானும் எவ்வளோ நாள் தான் உன்கிட்ட ரீசன் கேட்டுகிட்டே இருக்கிறது. அதான் அன்னைக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிட்டு மனசு, அதனால தான் உன்கிட்ட அப்படி பேசினேன். நான் நினச்சேன் இனிமே நீ பிரேக்கப்க்கான ரீசன் சொல்கிற வரைக்கும் பேசவே கூடாதுன்னு. ஆனால் பாத்தியா, நீ இப்படி ட்ரெஸ் போட்டு வந்து இம்ப்ரெஸ் பண்ணி என்ன பேச வச்சாச்சு.
ஆஹா, நானும் ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க மேடம்?
நம்ம ஏன் முன்னால் மாதிரி இருக்கக்கூடாது?
முன்னால மாதிரினா எப்படி
எனக்கு நீங்கள், உங்களுக்கு நான், அப்படி
இருக்கலாமே.
I love you Surya.
நான் கனவுல எதுவும் இருக்கனான்னு தெரியல ரித்திமா. எங்க நீ எனக்கு மறுபடியும் கிடைக்க மாட்டியோன்னு நான் நினச்சேன். ஆனால் கடவுள் பாத்தியா உன்னை என்கிட்டயே மறுபடியும் கொண்டு இணைச்சிட்டாரு. இந்த வார்த்தைக்காக தான் நான் இவ்வளோ நாள் ஏங்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீ இந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. I love you too Rithima.
உயிரின் சொர்க்கம் நீயே, தூறுதே காதலே, என் ஏக்கம் ஆசை எல்லாம் உன்னுடன் வாழவே. உன் பார்வை தாக்கம் அள்ளி செல்ல, காதல் தாகம் என்னை கிள்ள, உன்னை நினைக்காமல் மனதே என்றும் இயங்காதே அன்பே.
ஆப்ரேஷனுக்கு டைம் ஆகுதுல்ல சூர்யா, நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிம்மா.
பாவம், ரொம்ப தூரம் இன்றைக்கி ட்ராவல்னால நல்லா தூங்குறாரு டயர்டில். தூங்கட்டும், நம்ம எதுவும் எழுப்ப வேண்டாம். தூங்கும்போது அப்படியே குழந்த மாதிரி அழகாக இருக்கார். ம், நமக்கும் ஃப்யூச்சரில் இவரை மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா நல்லா தான் இருக்கும். அரை தூக்கத்தில் இருக்காரோ? ஒருவேளை நம்ம பேசுனது எதுவும் சேச்சே, அதை எப்படி கேட்டிருக்கோம். ஆனாலும் இவர் நம்ப முடியாது. தூங்குனாலும் ஒரு காது சுற்றி என்ன நடக்குதுன்னு தான் கேட்டுட்ருக்கோம். என்ன இவர் அங்கேயும் இங்கேயும் முருண்டுட்டு கிடக்காரு? அவர் தூங்கட்டும், நம்ம அவரை சைட் அடிப்போம்.
இன்பத்தில் இது என்ன வகை இன்பமோ, நடந்து போகையில் பறக்குது மனது. துன்பத்தில் இது என்ன வகை துன்பமோ, நெருப்பில் எரிவதை உணரு.
ஆ
என்ன மேடம், நான் தூங்குறத ரசிச்சிட்டு இருக்கீங்களா?
விடுங்க ஐடன்.
மூச்சு காத்துல மாறுதம் போல மாமா வா மார்போடு பாஞ்சுக்கோ, கொஞ்சம் சாஞ்சுக்கோ, என்ன மேஞ்சுக்கோனே.
ஐடன் விடுங்க, விடுங்க ஐடன்.
தூங்கும்போது என்னை சைட் அடிச்சிட்டு இருக்க இல்ல?
இல்லையே, நான் எதுக்கு உங்களை சைட் அடிக்கணும்?
உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு. நீ என்னை பார்த்துட்டு இருந்த, என் ஃபேஸ் எல்லாம் தொட்டு பார்த்த, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் சும்மா கண்ணை மட்டும்தான் மூடி வச்சிருந்தேன்.
நான் அப்போவே நினச்சேங்க, நீங்கள் தூங்கினாலும் உங்கள் ஒரு காது ஃபுல்லாக சுற்றி என்ன நடக்குதுன்னு தான் கேட்டுட்ருக்கோம். ஆனாலும் சரி பாவம் டயர்டாக தூங்குறனால ஏதோ தப்பாக நினச்சிட்டேங்க.
ஆஹா.
சரி நீங்கள் என்னை விடுங்க ஐடன்.
மேடம், நீங்கள் தான் என் மேலே படுத்திருக்கீங்க, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் எழும்பணும்.
ஐயோ அப்படியா, இருங்க நான் எழும்புறேன். ஏங்க நீங்கள் விட்டால் தானே என்னால் எழும்ப முடியும். இந்த கையை ஃபஸ்ட் எடுங்க, அப்போ தான் என்னால் எழும்ப முடியும்.
சரி, நான் இந்த கையை எடுக்கணும்னா ஒரே ஒரு கிஸ் மட்டும் கொடு.
என்னங்க நீங்கள் ஒன்றும் தெரியாத அப்பாவே நினச்சா கிஸ் கேட்குறீங்க?
ஆஹா, அப்படிலாம் தப்பா புரிஞ்சிக்க கூடாதுமா. சரி, இப்போ எனக்கு ஒரு கிஸ் கொடு.
ஏங்க இந்த நம்ம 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 லைஃப்பை இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணலைல்ல. ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த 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 நம்ம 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 ஃபஸ்ட்டு லவ் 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 பண்ணணும். அந்த
என்னம்மா, ஒரு கிஸ் தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ பதட்டப்பட்டு பேசுற?
ஏங்க எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது, இப்படிலாம் என்கிட்ட கேட்காதுங்க.
அப்போ அன்னைக்கு பால்கனியில் வச்சு மட்டும் நான் கேட்காமலே கொடுத்த?
இந்த ஆள் எதையுமே ஒழுங்காக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. அன்னைக்கு நான் எதனால இவரை கிஸ் பண்ணேன்னு அவருக்கே தெரியுமா, இல்லை தெரியாமல் தான் இப்படிலாம் பண்ணுறாரான்னு புரிய மாட்டேங்குதே.
அதெல்லாம் எனக்கு புரியுது.
எது?
இப்போ நீ மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசினியா அது?
ஓ சத்தமாக பேசினேன்.
ம் ஆமாம். சரி, நீ கொடுக்கலன்னா என்ன, நான் கொடுக்குறேன். கண்ணை மட்டும் மூடிக்கோ.
வேண்டாம், இவர் கண்ணு இருக்குதே கண்ணு, இந்த கண்ணு தான் எதோ பண்ணுது. Thanks ஐடன்.
எதுக்குமா?
என்னோட ஒரு ஒரு சின்ன சின்ன ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா, அதுக்காக தான்.
உன்னோட இந்த ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கலன்னா நான் எல்லாம் என்ன ஹஸ்பண்ட் என்ன ஃப்ரெண்டு? டேய் என்னடா ஏன் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லை டாடி, இன்னைக்கு லீவ் இல்லை. இன்னைக்கு என்ன இங்கே கொண்டு உட்கார வச்சு என்ன பண்ணுறீங்கன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். வீட்டில் வெட்டியாக தானடா இருப்ப. இங்கே கூட்டிகிட்டு வந்தாலாவது அவனை தோக்கடிக்கிறதுக்கு ஏதாவது பிளான் போடுவாள்ல, அதான் கூட்டிகிட்டு வந்தேன். டாடி, நான் உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. இனிமே உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. கம்பெனிக்கு என்ன லாஸ் வந்தால் அதை பற்றி என்கிட்ட இனிமேல் கேட்கவே கூடாது. டென்ஷன் ஆகாதடா. பின்ன என்ன டாடி, இன்னைக்கு லீவு, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிரிக்கெட் விளையாட போகலான்னு இருந்தேன். என்ன தூக்கி இங்கே உட்கார வச்சு அவனை தோக்கடிக்கிறதுக்கு பிளான் யோசினா நான் என்ன டாடி பண்ணுவேன்? அதுவும் அவன் சாதாரண ஒருத்தனா இருந்தால் கூட அவனை தோக்கடிக்கிறதுக்கு பிளான் யோசிக்கலாம். ஆல்ரெடி நம்ம தோத்து போய் நிற்கிறோம் அவன்கிட்ட. நம்ம இந்த டைம்ல என்ன பிளான் டாடி யோசிச்சு அது என்ன பிரயோஜனம்? எனக்கு ஒன்றுமே புரியல.
டேய் லூசு பயலே, லூசு பயலே, ஒரு தோல்வி வந்ததும் இது தோத்துட்டோம் நம்மளால இனி முடியாதுன்னு எதுவுமே உட்காந்துடக்கூடாதுடா. யோசிச்சு யோசிச்சு தான் முன்னேறணும். எப்படி யோசிச்சு இந்த மொக்கையான ஏதாவது பிளானை போட்டுட்டு அப்படியே உட்காந்துடணுமா? சும்மா வளவளன்னு எதுவும் பேசிட்டு இருக்காத. நீ அப்பாவா நான் அப்பாவா? நான் சொல்றதானே நீ கேட்கணும். நீங்க தான் டாடி அப்பா, சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே கேட்கறேன். அப்படி வா வழிக்கு. நான் ஒரு சூப்பரான பிளான் போட்டு அதுக்கான மொத்த ரோட் மேப்பையும் போட்டு வச்சிருக்கேன். இந்த பிளானை மட்டும் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னு வச்சுக்க, அவனை தோக்கடிக்கிறது ரொம்ப ஈஸி. அதானே பார்த்தேன், நீங்க என்ன ஆஃபீஸ் கூட்டிட்டு வரும்போதே நான் இதை யோசிச்சிருக்கணும். டேய் இடையில வளவளன்னு இப்படி பேசாத. நான் என்ன பிளான் போட்டு வச்சிருக்கேன்னு மட்டும் நீ கேளு. நீ கேட்டா நீயே அசந்து போயிருவ. சரி சொல்லுங்க. சூப்பர் டாடி, இந்த பிளான் நீங்க தனியா போட்டீங்களா இல்ல யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களா? டேய் மக்கு பயலே, நான் தாண்டா போட்டேன். எப்படி நம்ம பிளான் ஓகேவா? சூப்பர் டாடி, இந்த பிளானை மட்டும் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம்னா அவனை சீக்கிரமாவே தரமட்டமாக்கிடலாம். ஆனாலும் எனக்கு இப்போ கூட நம்ப முடியல டாடி, இந்த சூப்பரான பிளானை நீங்க போட்டீங்களா இல்ல வேற யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களான்னு? என்னடா என்ன நீ இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்குதியா? இல்ல டாடி, உங்களை பத்தி எனக்கு தெரியும். ஆனாலும் நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு காரியம் பண்ண போய் நம்ம இப்போ இப்படி அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, அதனாலதான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்னம்மா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க?
ஏங்க டெய்லி இந்த டயலாக் தானே சொல்கிறீங்க?
ஆமாம்மா டெய்லி சொல்றேன். ஆனா ஒரு ஒரு நாளை விட நீ என்னைக்கும் அழகாகிட்டே போற மாதிரி இருக்கு எனக்கு.
ஆஹா, அப்போ அது உருட்டாக தான் இருக்கும். சரி, எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது, நீங்கள் நவருங்க, நான் போய் தூங்கட்டு.
தூங்க போறியா? அதெல்லாம் முடியாதுடி, இன்னைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன வேலை?
அப்படியே தெரியாத மாதிரி கேட்பா.
நீங்கள் அந்த பக்கம் போய் உட்காந்துருங்க, எனக்கு தூக்கம் வருது.
இந்த பக்கமா? இங்க வாடி.
அஜய் எது?
என்னம்மா தூக்கம் வருதுன்னா தூங்குவோமா? அப்போ மேடம்க்கு ஓகேயா?
ம்.
என் பொண்டாட்டி என்னை எப்பவாவது பசியோட விட்டுருக்காளா?
சி போங்க.
அழுதாலும் பார்வையும் அயர்ந்தாலும் கால்களும் அதிகாலையில் கூடலில் சோகம் தீர்க்கும் போதுமா? நிழல் தேடிடும் ஆண்மையும் நிஜம் தேடிடும் பெண்மையும் ஒரு போர்வையில் வாழும் இன்பம் தெய்வம் தந்த சொந்தமா?